இதில் வந்து ஆந்தையினுடைய பிச்சு தன்னுடைய கழிவுகளை அகற்ற இடம் பின்னால் இருக்கு இல்லையா, அந்த கழிவு அகற்றக்கூடிய இடம். இது மாதிரி 6 வகையான பறவைகள்லேருந்து எடுப்பாங்க. பண்ணி இத்தனை ஜீவனை கொலை பண்ணுறாங்கன்னு அர்த்தம். மிருகங்கள் ஆறு வகை, பறவைகள் 6 வகை, ரெண்டையும் எடுத்து ஒன்று சேர்ப்பாங்க. ஒன்று சேர்த்து அரைப்பாங்க மையா, சுடுகாட்டு சாம்பலை கலப்பாங்க. அதில் தலைப்பிள்ளையினுடைய மண்டை ஓட்டுல அதை வந்து இழைப்பாங்க, இழைச்சி அதை சேர்ப்பாங்க. அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு அதை என்ன பண்ணுவாங்க, அவங்க போகணுங்கிற அவசியம்லாம் இல்லை, ஏவி விடுவாங்க அந்த திசையை நோக்கி. இது அவர்களை சுற்றும். சுடுகாட்டு சாம்பல், கோழியுடைய ரத்தம், இதெல்லாம் பயன்படுத்தி ஏவி விடுவாங்க. அந்த ஏவலும் என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுடைய எண்ண ஓட்டங்களை, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை மாற்றிக்கிட்டே இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் Raja Suriyan சார் தான் இருக்காரு. ஸோ ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசலாம்.
சனிக்கிழமை அன்னைக்கு பாம்பு வந்தாலும் சரி, அமாவாசை அன்னைக்கு பாம்பு வந்தாலும் சரி, ஒரு கெட்ட நேரம் ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். யார் வீடுக்காக இருந்தாலும் சரி, மற்ற நாட்களை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த 2 நாட்களில் பாம்பு வரக்கூடாது. இதெல்லாம் யாரும் சொல்லாத தேவ ரகசியங்கள், சித்தாவுடைய ரகசியங்கள். இது வந்து 100% உண்மை. அது வாழ்க்கையில் அவங்க பார்த்துக்கலாம். அன்றைய நாள்லேருந்து சிந்திக்க சொல்லுங்கள். 30 நாள் முடியறதுக்குள்ளே அவங்களுக்கு பிரச்சனை வந்தே தீரும் உறுதியாக. அதே போல் உங்களுக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு, அதாவது நாயிலேயே கருப்பு நாய், அந்த மாதிரி ஒரு நாய் எங்கேருந்தோ வந்திருக்கலாம். அது அந்த கருப்பு நாய் வந்து அமாவாசை அன்னைக்கோ இல்லை ஒரு நாய்க்குட்டி கூட எடுத்துக்கலாம். அமாவாசை அன்னைக்கு ஒரு நாய்க்குட்டி உள்ளே வந்தாலும் சரி, கருப்பு நாய் உள்ளே வந்துட்டாலும் வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அப்பவும் நீங்கள் சிந்திக்கணும். கருப்பு பூனை, கருப்பு நாய். பூனை வந்து எந்த கலராக இருந்தாலும் சரி, ஆனால் நாய் மட்டும் கருப்பு நாயாக இருந்தால் நாம் ரொம்ப சிந்திக்கணும். நாய்க்கும் அந்த இது உண்டு. நாய் அதே மாதிரி அந்த சனிக்கிழமையாக இருந்தோ அமாவாசை அன்னைக்கோ கருப்பு ராசிகள் உள்ளே வந்துடக்கூடாது. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு பசுமாடே சொல்கிறேன், அமாவாசை அன்னைக்கோ சனிக்கிழமை என்றோ ஒரு பசு வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக தாய் வழி கர்மா செயல்பட போகுதுன்னு அர்த்தம். தாய்க்கு தன்னுடைய தாய் வழி சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஏதோ துக்கம் வரப்போகுதுன்னு அர்த்தம். நாய் உள்ள வந்துட்டா மாமன் வகை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பிரச்சனையாக போகுதுன்னு அர்த்தம். இந்த பூனையும் பாம்பும் தான் வீட்டுக்கே பிரச்சனை உண்டாக போகுது, நமக்கே பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். இவ்வளோதான் விஷயம். இதெல்லாம் வந்து சாஸ்திர உண்மைகள். இது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அதே மாதிரி இதெல்லாம் கலண்டு போகிறதுக்கு பாருங்கள், இவ்வளோ விஷயம் இருக்குது. இதுலேருந்து மீள்றதுக்கு சித்தர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
இது அதுக்கு பேர் தான் பரிகாரங்கள், முறையான பரிகாரங்கள்.
பரிகாரம். ம்.
சித்தாவளி பரிகாரத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு வேர்கள், மரங்கள். அதனால தான் இந்தந்த வீட்டில் என்னென்ன மரங்கள் இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ வாஸ்துசாஸ்திரப்படி இந்தந்த மரங்களை நடணும், இந்தந்த மரங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு. இதில் மிக மிக அற்புதமான ஒரு தேவ பொருள் என்னன்னா, ஒரு வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு செடி என்ன அப்படின்னா தொட்டாச்சினிங்கி செடின்னு பேர்.
ம்.
இந்த தொட்டாச்சினிங்கி ஒரு வீட்டில் இருந்தால், அதே மாதிரி மருதாணி செடி வீட்டில் இருந்தால் அவ்வளோ நல்ல விஷயங்கள். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையும் தீர்க்கும். இதை விட மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டால் துளசி செடி. இதெல்லாம் வந்து அமானுஷ்ய விஷயங்களை அப்புறப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க செடிகள். இதெல்லாம் போற்றி வளர்க்கக்கூடிய செடிகள். இது மாதிரி நிறையா இருக்குது. நிறையா நேரம் பத்தாது நமக்கு, அதனால் நிறைய சொல்ல முடியல. பட்டியல் நிறைய இருக்குது. அதே மாதிரி வாஸ்துல வந்து குற்றம் வந்துட்டாலும் அப்படி தான். சரி, இந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். இந்த ஏவல் பில்லி சூனியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து, பில்லினா அந்த பூனையை வச்சு, இந்த பூனையை தான் அந்த காலத்தில் பயன்படுத்துவாங்க கெட்ட ஆட்களுக்கு. ஒரு வீடு கட்டு போகணும், இவன் எதிரி அப்படின்னா இந்த கருப்பு பூனையை மந்திரிச்சு விட்டு அனுப்புவாங்க.
ம்.
அதுக்கு பெரிய சில சிஸ்டம்லாம் இருக்குது. அது டைம் இருக்குது. சரியாக வந்து இரவு 12 மணி உச்சகட்ட அந்த நடுநிசின்னு சொல்கிறது, அதை அந்த நடுநிசி காலத்தில் கரெக்டாக எடுத்து, இது வந்து தேய்பிறை காலத்தில் தான் மந்திரம் போடுவான். அப்போ தேய்பிறை காலத்தில் மந்திரம் ஓதி ஓதி அந்த பூனையை கட்டி வச்சுருப்பான். பூனையை கட்டி அதை வந்து பாடம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் அடுத்த அமாவாசை வர வரைக்குமே விடாமல் அதுக்கு உரி ஏற்றி அதை கொண்டு வந்து நேராக யாருக்கு உரி ஏற்றுறாலும் அவன் வீட்டுக்கிட்டே விட்டு போயிடுவான். இது வந்து பில்லின்னு சொல்கிறதுக்கு பேர்.
ம்.
ஏவலுங்கிறது இந்த சில பொருள்கள் இருக்குது. அவங்க அவங்க யாரை பிடிக்கல அவங்களுடைய மண்ணை எடுத்துக்கிறது, அந்த காலடி மண், அல்லது அவங்க போட்டிருந்த சட்டை செருப்பு அந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கிறது, அவர்கள் அணிந்திருந்த பொருளை வச்சுக்கிறது, ஏதோ அவங்க உடம்புல அணிஞ்சிருந்த ஏதாவது ஒரு பொருள், இதை வச்சுக்கிட்டு இதுக்கு உரி ஏற்றி இதே மாதிரி தான் 5 நாள் ப்ராசஸிங் எல்லாமே. இது முறையாக செய்கிறோன்னு சொல்கிறேன். இப்படிலாம் செஞ்சால் அதை என்ன பண்ணுவாங்க, அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு அதை என்ன பண்ணுவாங்க, அவங்க போகணுங்கிற அவசியம்லாம் இல்லை, ஏவி விடுவாங்க அந்த திசையை நோக்கி.
ம்.
அது என்னன்னா, அதான் ஒரு இதில் உள்ள ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இது அவர்களை சுற்றும். அப்போ இந்த வீட்டில் ஏவல் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு அதாவது பேய் பிடிச்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா, அந்த அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, பேய் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்னா எண்ண ஓட்டங்களை பிரதிபலிக்கிறது தான். உங்களுடைய எண்ணங்கள் மாற்று காணும். நீங்கள் சுயமாக செயல்பட மாட்டீங்க.
ம்.
டிப்ரெஷன்லேயே ஆழ்ந்த டிப்ரெஷன் இது.
அப்போ நீங்களாக இல்லாத ஒரு நிலை, இது பேய் பிடிக்கிறது. அப்போ அந்த ஏவலும் என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுடைய எண்ண ஓட்டங்களை, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை மாற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ எண்ணங்கள் மாற மாற தெளிவான எண்ண சிந்தனைகள்லாம் இல்லைங்கும் போதே உங்களுக்கு பிரச்சனை இங்கே வந்துடும். இந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே கிரியேட், அதாவது பிரச்சனையை உண்டாக்கி விடுறதுக்கு பேர் தான் ஏவல். இது ஏவி விடுறது, அது வந்து அங்கே இருந்துக்கிட்டு இருக்கும். இதை வந்து முறையாக எதில் அதுக்கு இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. சுடுகாட்டு சாம்பல், கோழியுடைய ரத்தம், இதெல்லாம் பயன்படுத்தி ஏவி விடுவாங்க.
ம்.
அது எந்தெந்த பொருள்களை ஏவி விடுறானோ அது பூரா அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். அதை தெரிஞ்சவன், சிறந்த ஒரு மாந்திரிகம் உள்ளவன் அதை பாடம் போட்டு எடுக்க முடியும். அங்கேருந்து எதில் ஏவி விட்டுருந்தாலும் அதை கண்கூடாகவே எடுக்கலாம். இந்த ஏவலும் எடுக்கலாம், இந்த பில்லியும் சரி பண்ணலாம். அந்த பூனையை வந்து அது உயிராற்றல் இல்லாமல் பண்ணிட முடியும்.
ம்.
உண்மையான மாந்திரிகம் தெரிஞ்சதுனால அதை செஞ்சிருவான். அப்போ தான் வந்து அந்த ஃபேமிலி நல்லாயிருக்கும். இல்லாட்டி அந்த பூனை வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, சோறு போட ஆரம்பிச்சாங்க, என்ன பூனை தானே இது, இருக்க இருக்க குடும்பம் நலிஞ்சு போயிட்டு இருக்கும், பல பிரச்சனை வந்துடும்.
ஆமா. ம்.
அதான் கட்டி சத்தில் பூனையை வச்சு கட்டின மாதிரிங்கிற கதை ஆயிரும் உள்ள.
ம்.
ஏவல் பில்லி சூனியம்.
ம்.
சூனியங்கிறது மைமாந்திரிகம், முழுக்க முழுக்க மைமாந்திரிகம்.
ம்.
அந்த எதிரியோட வீடு இந்த வீடுன்னு சொல்லி மந்திரவாதிட்ட போய் காமிச்சிட்டு வந்துட்டா அவன் என்ன பண்ணுவான், கரெக்டாக அமாவாசை அன்னைக்கு சுடுகாட்டு இந்த மாதிரி ஒரு 6 சுடுகாட்டில் போய் அந்த இதை எடுப்பான்.
ம்.
இன்றைக்கு சுடுகாடு பூரா மயான பூமியாச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னென்னா, அந்த இதில் இருக்காங்களா அவங்கள்ட்ட போய் காசு கொடுத்து கொஞ்சம் பொடி எங்களுக்கு டப்பாவில் போட்டு கொடுக்குறாங்களே, பொடி எடுத்து வைக்க சொல்லி ஒரு 5-6 பணத்தோட பொடியை கொண்டு போயிடுறது.
ம்.
இது இந்த காலத்தில் நடந்துகிட்டு இருக்கிறது. காசு கொடுத்து வாங்கிறாங்க. யானை முடி எப்படி ஒவ்வொரு கோயிலில் யானை பாங்கன்ட்ட காசு கொடுத்து வாங்குறாங்களோ அது மாதிரி இதையும் செய்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி பண்ணி என்ன பண்ணுறாங்க, இந்த ஏவல் பிள்ளி இந்த சூனியத்துக்கு இதெல்லாம் பண்ணி இதில் வந்து ஆந்தையினுடைய பிச்சு, அதாவது இந்த ஆந்தை வந்து தன்னுடைய கழிவுகளை அகற்ற இடம் பின்னால் இருக்கு இல்லையா, அந்த கழிவு அகற்றக்கூடிய இடம், இது மாதிரி 6 வகையான பறவைகள்லேருந்து எடுப்பாங்க.
ம்.
இந்த மைமாந்திரிகத்தில் ஒரு முறை இது பண்ணி அந்த இத்தனை ஜீவனையும் கொலை பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா இதை பின்பக்கம் அறுத்துட்டாங்கன்னா செத்து போயிடுறது.
ஆமா.
இத்தனையும் எடுப்பாங்க.
ம்.
மிருகங்கள் 6 வகை, பறவைகள் 6 வகை, ரெண்டையும் எடுத்து ஒன்று சேர்ப்பாங்க. ஒன்று சேர்த்து அரைப்பாங்க மையா, சுடுகாட்டு சாம்பலை கலப்பாங்க. அதில் தலைப்பிள்ளையினுடைய மண்டை ஓட்டுல அதை வந்து இழைப்பாங்க, இழைச்சி அதை சேர்ப்பாங்க. இத்தனை மேட்டுகளையும் சேர்த்து இதுக்கு பேர் மை மாந்திரிகம் சொல்கிறது. இதை மையாக்குவான். இதை மையாக்கி அந்த மையை கொண்டு வந்து அந்த வீட்டில் தடவி அதை சூனியம் வைக்கிறது. சூனியம் வைக்கிற 7 முறையில் இது ஒரு முறை. 7 முறை இருக்குது இதில். அதில் ஒரு முறை இது ரொம்ப ஆபத்தான முறை. இதை செய்கிறனா வந்து பெரிய அளவில் வந்து காசெல்லாம் வாங்கிக்கிறாங்க. அந்த கேரளா வச்சு போய் பார்த்தேன், அதை பார்த்தேன், இப்படி வாங்கிக்கலாம், இந்த மாதிரி செய்யலாம். அப்போ இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை பண்ணுற அவன் வந்து அந்த அற்ப காசுக்காக அதை பண்ணுறவன் வந்து அவனும் நிம்மதியாக இருக்க பொருள். ஆனால் அறிவு கெட்டத்தனமாக இந்த மாதிரி நிறைய புல்லுருவிகள் இந்த நாட்டில் ஒரு காலத்துலேயும் சரி இப்பவும் சரி வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கான். அப்போ இந்த மாதிரி கோபதாபம் உள்ளவன் என்ன பண்ண, இதுவே பிரபஞ்ச ரீதியாக பார்க்கும்போது பிரபஞ்சத்தினுடைய பார்வையில் தான் எல்லாம் நடக்குது. அந்த கேமரா போயிட்டே தான் இருக்குது. இவன் எப்படி நடந்துக்கிறானோ, அவன் எவ்வளோ பெரிய பணக்காரனாலும் சரி, பிறருக்கு கெடுதல் செய்கிறவன் தோற்று தான் போகிறான். அவனுக்கு ஒரு பெரிய நோய் வந்துடும் பின்னால். ஆனால் அப்போதைக்கு அவனுக்கு சந்தோஷம், தனக்கு எதிரி கெட்டு போகணும். இது ஏன்னா முட்டாள்கள் வந்து அப்படி தான் இருப்பான். நம்ம எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறோம்னு நினைக்கிறதில்ல யாருமே. அப்போ இதை வந்து அவன் செய்வான். அப்போ இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, அவன் வந்து முட்டாளோ எப்படின்னு, ஏன்னா பிரச்சனை நமக்கு. அப்போ இதில் தற்பாதுகாப்புக்குள்ள என்ன செய்யறது? இந்த மாதிரி ஏவல் பில்லி சூனியத்தில் மாட்டிக்கிற குடும்பங்கள்லாம் இருக்குது. பெரிய வியாபாரியாக இருப்பான், எந்த நோயுமே இருக்காது. ஆனால் உடம்பு என்னமோ பண்ணும், ஆனால் சொல்ல தெரியாது, என்னமோ பண்ணுது, நிம்மதி இல்லை, இப்படியெல்லாம் இருக்காங்க. இதுக்கெல்லாம் இதுதான் அடிப்படை காரணம். ஒரு தர்மசங்கடமான சூழ்நிலை உருவாயிரும். திடீர்னு திடீர் திடீர்னு ஆபத்து, திடீர் திடீர்னு பார்த்தா ஆக்சிடென்ட்டு, இதுக்கெல்லாம் காரணம் இது. அப்போ இதுலேருந்து மீள்றது எப்படின்னு சித்தர்கள் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கான பரிகாரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது இதை களையிறதுக்கும் சித்தர்கள் நிறையா செஞ்சாங்க. இது வந்து ஒரு நாட்டை இது பண்ணுறதுக்காக சென்றது. இந்த நாட்டு ராஜா போய் இங்கே ஜெயிக்கணுங்கிறதுக்காக அந்த நாட்டுக்கு ஏவல் பில்லி சூனியங்களை செஞ்சு அவங்கள தகர்த்து எறிஞ்சு அவங்கள மனக்குழப்பத்தை உண்டாக்கி ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணது. பில்லியெல்லாம் வந்து 20 பில்லி 30 பில்லியெல்லாம் அனுப்புவாங்களாம் இங்கேருந்து. அந்த நாட்டை அரண்மனையில் போய் விட்டுருவாங்களாம். அந்த ராஜா வந்து மனக்குழப்பத்தோடு இருக்கும்போது ஜெயிக்க முடியாதுல்ல, அந்த போர்ப்படை வீரர்கள் தங்கியிருக்க விடுதிகளெல்லாம் அனுப்பிச்சு விட்டுருவாங்களாம். அவங்களுக்குள்ளேயே சண்டை வருமா. இப்படி பயன்படுத்தினது இது இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆகவே இந்த ஏவல் பில்லி சூனியம் சாக்காடுன்னு ஒன்று இருக்குது. சாக்காடுங்கிறது ஃபைனல். நீங்கள் அது அந்த ஒரு மையை தயார் பண்ணி கொண்டு போய் தடவிட்டாங்கன்னா இவங்க நோக்கம் பூராமே சாவரிலே தான் இருக்கும். நான் செத்து போகிறேன், நான் செத்து போகிறேன்னு சும்மா சொல்லிகிட்டே இருப்பான். அவனுக்கு பொழைக்கணுங்கிற எண்ணமே, அதாவது வாழணுங்கிற நோக்கமே இல்லாமல் போயிடும். அது சாக்காடு. பெருமை பிடிச்சிடும், செத்த பெருமை பைத்தியம் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை ஆக்கிறது, இதெல்லாம் ஒரு கெட்ட விஷயங்களை உருவாக்குறது. இதிலிருந்து மீள்றதுக்கு ஒரு அற்புதமான வழிகளை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதான் எட்டி மரம். எட்டி மரத்தை பயன்படுத்தி இந்த விஷயங்களை பூரா அந்த அந்த எட்டி மரத்துடைய வேறு, எட்டி மரத்துடைய குச்சியை பயன்படுத்தி இதுக்கெல்லாம் தீர்வு காண முடியும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கான சக்கரங்கள், அதுக்கான விஷயங்கள், அதுக்கான டைம். இது சுத்தமாக களையிறதுக்கான நேரம் எப்படின்னா அமாவாசை கிடையாது. இதை வைக்கிறவன் தான் அமாவாசையில் இருப்பான். ரொம்ப பேர்த்துக்கு இந்த விஷயம் புரிய மாட்டேங்குது. இது எடுக்கிறதுக்கான உண்மையான ரொம்ப அதனால தான் நான் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அப்போ இவனுக்கு விஷயம் தெரியலன்னு எனக்கு தெரியும். ஏன்னு கேட்டால், என்னைக்கு பௌர்ணமியை பண்பு இதை வந்து எடுக்கிறதுக்கான நாள் வந்து பௌர்ணமி தான்.
உங்களுக்கு வந்து இருள் எப்போ போகும்?
பௌர்ணமி.
வெளிச்சம் வந்தால் போகும்.
ம்.
வெளிச்சம் எப்போ வருதுன்னா பௌர்ணமியில் வரும்.
பௌர்ணமியில வருது.
இருண்டு போகிறது.
ம்.
அப்போ கெட்ட விஷயங்கள் பண்ணுறது பூரா அமாவாசையில் பண்ணுவான். நல்ல விஷயங்கள் நீங்கள் அதை எடுக்க உண்மையான மந்திரவாதியாக இருந்தால் அவன் பௌர்ணமியை தான் பயன்படுத்துவான். ஒருவேளை இந்த சேனல் மூலமாக போய் இந்த மாதிரி பொய்யான ஆட்களும் இனிமேல் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, பௌர்ணமியில் தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு.
ம்.
அவங்களுக்கு கூட இது பயன்படும்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையிலே வந்து ஒரு இந்த மாதிரி ஏவல் பில்லி சூன்யத்தை நிவர்த்தி பண்ணுகிற நேரம், ஆனால் அதிகாலை நேரத்தில் தான் அந்த நைட்டில், அதாவது விடியறதுக்குள்ளே பண்ணணும். அதை பகல் பொழுதுல பண்ண முடியாது.
ம்.
அப்போ சந்திரனுடைய இது வந்து இரவு தான்.
ம்.
அப்போ இரவில் தான் விமோசனம் பண்ண முடியும், அதை வந்து விடுதலையாக்க முடியும்.
ம்.
அப்போ இதை பயன்படுத்துகிற திதி என்னன்னு கேட்டால் பௌர்ணமி திதி. அதுக்கான காலங்கள் வந்து அதே திங்கக்கிழமை பௌர்ணமி. திங்கக்கிழமை பௌர்ணமியாக இருந்தால் வந்து சூப்பராக எவ்வளோ பெரிய பிரச்சனையும் தீர்த்துட்டு வெளியே வந்துடலாம்.
ம்.
ஆக சூரிய உதயத்துக்கு முன்னால் அதெல்லாம் பண்ணி முடிச்சிடணும். இதுதான் ஏவல் பில்லி சூனியங்கிறதும் ஏவல் பில்லி சூனியத்தை நீக்குகின்ற முறையும் இதுதான்.
நிச்சயமா சார். மாந்திரீகம் தொடர்பா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதுல இருந்து ஆமா,
இல்லை, கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இதை பற்றி பேசுகிற நேரம் பத்தாது, மாச கணக்கில் பேசணும், அவ்வளோ விஷயம் இருக்குது.
அதுல இருந்து விடுபடுறதுக்கான வழியையும் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். நன்றி சார்.
ஆமாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.